திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேலன் சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை தெருவில் பாடும் தனியானை சகோதரனே. திருப்புகழ்
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இருநூற்றி முப்பத்தி ஏழு உய்ய ஞானத்து நெறி அப்படின்ற பாடலை திருத்தணிகை தளத்தில் கொடுத்துருக்காரு.
ஏழு.
இதற்கான சந்தம் தையனா தத்ததன தையனா தத்ததன தையனா தத்ததன தனதானா. நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு முன்னாடி வந்து சேரும். இல்லைன்னா நீங்களாக போய் தேடி பார்க்கணுன்ற எனக்கு நேராக வர்றதையே பார்க்க மாட்டேன்றீங்க, தேடி பார்க்கறதுக்கு எங்களுக்கு தெரியலன்னுவீங்க. ஆகையினால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போட்ட உடனே உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம திருப்புகழை படிப்போம், பாடுவோம் வாங்க. அனைவரும் திருப்புகழை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
திருவருளை பெரு
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நான் உங்களாண்ட காசு வேணும் பணம் வேணும்னுட்டு நான் எதுவும் உங்களாண்ட நான் எதிர்பார்க்கறதில்ல. இந்த பதிவை அவசியம் பாருங்கள். எது எதுக்கோ நம்ம நேரம் ஒதுக்குறோம். இந்த பதிவை பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. அதில் ஒரு இது ஒரு பத்து நிமிஷம் இறைவனுடைய நினைப்பில் இருங்க. இது ஒன்றும் உங்களுக்கு வேண்டாத விளைவுகளை தர்றதில்லை. நன்மையான முருகப்பெருமானுடைய திருவருளை தரக்கூடியது. உங்களுடைய ஒருத்தர் சொல்லும்போது மட்டும் கோச்சிக்கிட்டாங்க, இதை தள்ளி விட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம் அப்படின்னதுக்கு, நேரம் சரியில்லாதவங்க தான் இதை பார்க்க விடாமல் தள்ளிட்டு போவோம். நேரம் நல்லா இருக்குது, முருகப்பெருமானுடைய திருவருள் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குதுன்னா இதை யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. முருகனுடைய திருவருள் யார் சொன்னாலும் கேட்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்து கேட்பாங்க. நான் உங்களாண்ட என்ன பணமாக கேட்குறேன்? திருப்புகழை பாடுங்க, திருப்புகழை படிங்க, கேளுங்க. எனக்கு படிக்கிறதுக்கெல்லாம் முடியலன்னு சொல்கிறவங்க கேளுங்க அப்படின்ற.
கேளுங்க.
வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உய்ய ஞானத்தே நெறி கைவிடாதெப்பொழுதும் உள்ள வேகத்துறை கொடு உணர்வோதி உள்ள மோகத்திருளை வில்ல மோக பொருளை உள்ள மோகத்தருளி உறவாகி வையம் ஏழுக்கு செய்யு நீதி பழைய வல்ல மீது உட்பல சயிலமேவும் வல்லியா நிற்புதிய வெள்ளில் தோய்முத்த முறி கிள்ளி வீசுற்று மலர் பணிவேனோ பையரவை புனையும் ஐயர் பாகத்தலைவி துய்யவேணி பகிரதி குமரா பையமால் பற்றி வளர் சையமேல் வைக்கு முது நெய்யனே சுற்றிய குறவர் கோவே செய்யுமால் வெற்புருவு வெய்யவேல் சுற்றி விடு கையமால் வைத்திரு மருகோனே தெய்வ யானை கிளைய வெள்ள யானை தலைவ தெய்வ யானைக்கினிய பெருமாளே.
இனிய பெருமாள்
இந்த பாடலுக்கான சொல் விளக்கம் பார்ப்போம். தெய்வ யானைக்கு இனிய
இனிய பெருமாள்
பெருமாளே அப்படின்றாரு. தெய்வ யானைக்கு இனிமையானவர் அவர். இப்போ நம்ம என்ன சொல்கிறாரு சொல் விளக்கத்தில் பார்ப்போம். நான் கடை தேறுவதற்கான ஞான மார்க்கத்தை எப்பொழுதும் கைவிடாமல் பற்றி உள்ள வேத சாஸ்திரங்களை கொண்டு அறிவு தெளிவுற ஓதி என்னிடம் உள்ள மயக்க இருளை நீக்க ஆசை வைக்க வேண்டிய பொருளாகிய மோட்ச இன்பத்தை கருதும் ஆசை உன் அருளால் கிடைத்து உன்னுடன் உறவு நெருங்க வேண்டும்.
கொண்டு அறிவு என்னிடம் நீக்க வேண்டிய கிடைத்து
உலகம் ஏழினையும் நிலை நிறுத்தி காக்கும் நீதி கொண்டவனே, பழமையான மலையாகிய திரு வல்லத்திலும் நீலோத்பல கிரியான திருத்தணிகை மலையிலும் வாழும் வள்ளி நாயகனே, உன்னை புதிய வில்வ மரத்திலுள்ள இளம் கொழுந்து இலைகளை பறித்து வீசி அர்ச்சித்து உன் பாத மலர்களை பணிய மாட்டேனோ?
சரியான திருத்தினை தனிகை மலையிலும் வாழும் நாயகனே,
படம் உள்ள நாக ஆபரணத்தை அணிந்த தலைவர் சிவனார், அவரின் இடப்பாகத்தில் உள்ள தலைவி பார்வதி, தூய ஜடாமுடியில் உள்ள பாகீரதியாகிய கங்கை இம்மூவரின் குமாரனே.
அவரின் உள்ள பாகிரதியாகிய கங்கை பார்வதியும்
மெதுவாக மோகம் பற்றி வள்ளி மனத்தில் வளர்ந்த வள்ளிமலை மீது முதிர்ந்த நேயம் கொண்டவனே.
மனதில் மலை மீது முதிர்ந்த நேயம்
சூழ்ந்துள்ள குறவர்களுக்கு தலைவனாக ஆனவனே. மயக்கத்தை செய்யும் மாயமான கிரௌஞ்ச மலையை உருவும்படியாக வெப்பமான வேலை சுழற்றி விடுத்த கரத்தினனே.
மயக்கத்தை செய்யும்
திருமால் அன்பொடு மார்பில் வைத்த லக்ஷ்மியின் மருமகனே.
லட்சுமியின் மருமகனே,
தெய்வத்தன்மையுடைய யானை முகன் விநாயகனுக்கு தம்பியே.
யானை தம்பியே,
வெள்ளை யானையாகிய ஐராவதத்துக்கு தலைவனே.
ஞானத்துக்கு தலைவனே,
தேவயானை தேவிக்கு இனிய பெருமாளே. ஐராவதத்தை கொடுத்துருக்காரு. ஐராவத யானையை பற்றி சொல்கிறாரு. தெய்வ யானையை பற்றி சொல்லும்போது நம்மளுக்கு செல்வ வளத்துக்கு குறையே இல்லை.
வெள்ளையானை தேவயானை தேவிக்கு
இந்த சிவபெருமான் அவர் யார் எதை சொன்னாலும் இந்த மூணை தான் அவருடைய அடையாளமாக சொல்லுவாங்க. ஒன்று ஜடாமுடி, அந்த ஜடாமுடியில் கங்கை, அதுக்கு மேலே நிலா பிற,
பாகிரதி கங்கை
அம்மா வந்து இடபாகத்தில் அமர்ந்திருக்கிறாங்க.
கங்கை ஜடை
அவருடைய உடலில் எவ்வளோ பேருக்கு தான் இடம் கொடுத்துருக்கார் பாருங்க. அவருடைய உடம்பே அவருக்கு சொந்தம் இல்லை. அப்படி ஒரு தலைவனான சிவபெருமான் இடபாகத்தில் உள்ள தலைவி பார்வதி தூய ஜடாமுடியில் உள்ள பகியாகிய கங்கை இம்மூவரின் குமாரனே.
தலைவன் பாகிரதி கங்கை மூவரின் குமாரனே.
அந்த நெருப்பு பொறி அந்த அம்மா கங்கை தான் தாங்கி எடுத்துட்டு போய் சரவண பொய்கையில் சேர்த்தாங்களாம். எவ்வளோ ஒரு அழகான வார்த்தைகள் பாருங்க. நம்ம சிவபெருமானை சொல்லும்போது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம அவருடைய அடையாளங்களை சொல்லும்போது அவருடைய அடையாளம் யாருக்கும் கிடையாது. அவர் தங்க ஆபரணத்தை அணிஞ்சு இல்லை, எதுவும் இல்லை. ஜடாமுடி, பா நல்ல பாம்பு கழுத்தில், மான் தோல், யானை தோல், புலித்தோல், இப்படியெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு இருக்கார்.
ஜடாமுடி, மான் தோல், யானை தோல், மண்டோடு மாலை.
ஏன்னா பேராசைக்கு இடம் கொடுக்காத ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், பற்றற்று எல்லாம் அவரிடத்துல இருக்குது. இருந்தும் எது மேலேயும் அவருக்கு பற்று இல்லை. அவரை பற்றிக்கிட்டு இருக்கிற நமக்கு தான் எல்லா பற்றும் இருக்குது. ஆகையினால நாம் வாழுங்காலத்துக்கும் போகும் காலத்துக்கும் நம்மளுக்கு செல்வ செழிப்பு தந்தால் தான் நாம் இங்கே வாழ முடியும்.
ஏன்னா அந்த காலத்தில் இயற்கையே உணவாக உணவாக சாப்பிட்டாங்க. இப்போ தான் நம்ம இல்லாததெல்லாம் வேக வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோமே. நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டாலே கேஸ் வாங்கணும், கரண்ட்டு பில் கட்டணும், பிள்ளைங்களுக்கு பள்ளி பள்ளிக்கூட செலவு பார்க்கணும், அதுக்கு மேலே நோயை தீர்க்கிறதுக்கு டாக்டர் ஃபீஸ் கொடுக்கணும். இப்படியெல்லாம் நம்மளுக்கு அன்றாட செலவுகள் வந்து தலையில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஆகையினால ஐராவத யானையை
வளர்த்த தேவயானை வளர்த்த
ஐராவத யானைக்கு தலைவனே முருகப்பெருமான். ஏன்னா அந்த ஐராவதம் வளர்த்த தெய்வ யானையே மணந்துக்கிட்டார்.
தேவயானை மனம்
அப்போ அவங்க என்ன வேணும், அவங்கெல்லாம் இவருக்கு தான் உரிமை பொருளாயிடுறாங்க. அந்த செல்வ செழிப்புக்கு அந்த சிவகுமரனை தொழுதா நம்மளுக்கு குறைவே இல்லை, வாரி கொடுக்கும் வள்ளல். அதுக்கு மேலே நம்மளுடைய அருட்செல்வி வள்ளி நாயகி. அந்த அம்மா எப்படியா கொஞ்சம் இடத்துல போய் பொண்ணை களவாடிங்க வந்திருக்கார் பாருங்க. அப்படி ஒரு வேடர் குலத்தில் அந்த அம்மா இருக்கிறாங்க. அந்த வேடர் குலத்தில் எவ்வளோ பெரிய அந்த ஜாம்பவானுங்க எப்படி ராவும் போலும் கண்காணிச்சிக்கிட்டு இருக்காங்க. போயிடுங்க போயிடுங்க போயிடுங்கன்னா போவார் அவர், பயந்து போகிறவர் அவர். எல்லாரையும் மயக்கம் போட வச்சார். அப்புறம் நாரதர் பார்த்து சொல்கிறார், ஏங்க உங்கள் உங்கள் பொண்ணு அவங்க பொண்ணை வளர்த்து இவ்வளோ காலம் வச்சுருந்துக்கிறான், பொண்ணை கட்டிக்க போகிற மாமனார் அவர், அவரை போய் இது மாதிரிலாம் பண்ணுறீங்களே பண்ணலாமான்னு.
சண்டை போட்டு போய் மயக்கம் போட்டு
சரி வள்ளி போ, எல்லாருக்கும் அந்த மந்திர தண்ணியை தெளித்து எல்லாரும் உயிர் பெற செய்யின.
நீயே சொல்லு
வேல் போய் ஓம் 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 ஓம்னு வேல் போய் அப்படியே போய் எல்லாரையும் எழுப்பி விட்டுருச்சான். அந்த மாதிரி அந்த வள்ளிய
மனம் முடிச்சது.
வளர்ந்த வள்ளி அந்த மெதுவாக மோகம் பற்றி வள்ளி வளர்ந்த வள்ளிமலை மீது முதிர்ந்த நேயம் கொண்டவனே, சூழ்ந்துள்ள குறவர்களுக்கு தலைவனாக ஆனவனே.
வளர்ந்த வள்ளி மலை மீது மீது மோகம் புறவர்களுக்கு
அதுக்கப்புறம் அவர் வந்திருக்கிற ஒரு முருகப்பெருமான் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்கெல்லாம் அவர் மேலே அப்படி ஒரு அன்பாக பக்தி ஆயிட்டாங்க.
அவங்க தலைவர் ஆகிட்டாங்க.
நம்மளுடைய ஒவ்வொரு இறை வழிபாட்டிலையும் அந்த இறைவனுக்கு என்னெல்லாம் நம்ம கொடுக்கணும், எப்படியெல்லாம் நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்றத அருமையாக சொல்கிறார். நான் கடை தேறுவதற்கான ஞான மார்க்கத்தை எப்பொழுதும் கைவிடாமல் பற்றி, அதாவது நான் கைவிடாமல் ஒரு நோன்பு எடுத்தேன்னா அந்த விரதத்தை நான் முடிக்கணும். உள்ள வேத சாஸ்திரங்களை கொண்டு அறிவு தெளிவுற ஓதி. வேத சாஸ்திரமெல்லாம் நம்ம ஓதுறோமா, படிக்கிறோமா? திருப்புகழே படிக்க மாட்டோம். என்னிடம் உள்ள மயக்க இருளை நீக்க ஆசை வைக்க வேண்டிய பொருளாகிய மோட்ச இன்பத்தை கருதும் ஆசை உன் அருளால் கிடைத்து உன்னுட உன்னுடன் உறவு நெருங்க வேண்டும்.
உறவு நெருங்க
அதை தான் மாணிக்க வாசகர் சொல்லுவார்.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு. யாரையும் நாம் வணங்கணும்னா மின் ஜென்மத்தில் இந்த முருகப்பெருமானுடைய திருவருள் இருக்கணும், கொஞ்சம் மோதுமாவது இருக்கணும். அதை தான் இப்போ இந்த ஜென்மத்திலேயாவது வரலன்னா இந்த மாதிரி கேட்டு அறியக்கூட ஞானமாவது இருக்கணும். சொல்லுவாங்க, படிப்பே அறிவே எனக்கு கிடையாதுங்க, நான் அந்த மழைக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கி இருக்கிறேன் அப்படின்வாங்க. அந்த ஒதுங்கினதுக்கே சில பேர் ஞானத்தோடு இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த உன்னுடன் உறவு நெருங்க வேண்டும், உலகம் ஏழினையும் நிலை நிறுத்தி காக்கும் நீதி கொண்டவனே, அப்படிப்பட்ட நீதி அரசனே முருகா, பழமையான மலையாகிய திரு வல்லத்திலும் நீலோத்பல கிரியான திருத்தணிகை மலையிலும் வாழும் வள்ளி நாயகனே, வள்ளி நாயகா, நீங்கள் எங்களுக்கு இப்படியெல்லாம் நீங்கள் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அருமையான திருப்புகழை கொடுத்துருக்காரு. அந்த வள்ளி நாயகனை, அந்த சிவகுமரனை, திருமால் மருமகனை நம்ம பாடி பணிவோம் வாங்க.
லக்ஷ்மி
உய்ய ஞானத்து நெறி திருத்தணிகை தல திருப்புகழ் இருநூற்றி முப்பத்தி ஏழு. நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் போய் படிக்கலை. சிவபெருமான் திருப்புகழ் பாடுனாரு. நான் தாம்மா முருகன், முருகன் தாம்மா நான், நீ ஏம்மா என்னை ஒதுக்கி பார்க்குற அப்படின்னுட்டு எனக்கு என்னுடைய அறிவுக்கு தெளிய வச்சவர்.
சிவபெருமான்
அதுக்கப்புறம் நான் முருகப்பெருமானை பாட பண்ணிய வந்தேன். அவருக்கும் எனக்கு ஒரு மனவா மனவாக்குவாதத்தினால நான் விட்டுட்டேன். அதை என் அறிவை தெளிய வச்சு என்னுடைய புத்திக்கு எட்ட வச்சவர் எங்கள் அப்பா சிவபெருமான். அதுக்கப்புறம் நான் முருகப்பெருமானை சரணடைஞ்ச உடனே எனக்கு எல்லா விதமான அறிவையும் புகட்டினார், புகட்டிக்கிட்டு இருக்கார். இன்னமும் என் கொடுத்து வராதுன்னு சொன்ன பணமெல்லாம் அவருடைய திருவருளால் தான் இன்றைக்கி வந்து சேருது. ஆகையினால முருகப்பெருமானை நம்பினவங்க யாரும் கெட்டு போனதாக சரித்திரம் கிடையாது, பூகோளம் கிடையாது, வரலாறு கிடையாது. ஆகையினால கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் நம்ம கந்த கடவுள், நம்மளுடைய சொந்த கடவுள், நம்மளுக்காகவே முருகப்பெருமானை அருளி இருக்காரு சிவபெருமான்.
கந்த பெருமாள்
அம்மையே அப்பா, உங்களுக்கு எங்களுடைய நன்றி வணக்கம். வாங்க. உய்ய ஞானத்து நெறி கைவிடாத பொழுது, உய்ய ஞானத்து நெறி கைவிடாத பொழுது, முள்ளவே தத்துரை கொண்டுணர்வோதி, உள்ளமோ கத்திருளை வில்லமோகப் பொருளை யுள்ளமோ கத்தருளியுறவாகி வையமே முக்கு நிலை செய்யுனி திப்பழைய வல்ல மீதிற்பல சயிலமேவும் வல்லிய நிற்புதிய வல்லில் தோய் முத்தமுறி கிள்ளி வீ சுற்று மலர் பணியோனே.
செய்யும் அள்ளிய கிள்ளி
பையரா வைப்புனைய மையார் பாகத்தலைவி துய்யவேணி பகீரதி குமரா பையமால் பற்றி வளர் சயமேல் வைக்குமுது நெய்யனே சுற்றிய குறவர் கோவே செய்யுமால் வெற்புருவ வெய்யவேல் சுற்றிவிடு கையமால் வைத்த திரு மருகோனே.
குமரா பகீரதி குமரா வைக்கமவே திருமருகோனே
தெய்வ யானை கிளைய வெள்ள யானை தலைவ தெய்வ யானைக்கினிய பெருமாளே.
இனிய
உய்ய ஞானத்து நெறி கைவிடாத பொழுது முள்ளவே தத்துரை கொண்டுணர்வோதி உள்ளமோக திருளை வில்லமோக பொருளையுள்ள மோகத்தருளி யுறவாகி வையமேழுக்கு நிலை செய்யும் நீதி பழைய வல்லமே துர்பல சயிலமேவும் வள்ளியானி புதிய வெள்ளில் தோய் முத்தமுறி கிள்ளிவி சுற்ற மலர் பணிவேனோ.
வல்ல வெள்ளி
பையராவை புனைய மையர் பாகத்தலைவி துய்யவேணி பகிரதி குமாரா.
குமார
பையமால் பற்றி வளர் செய்ய மேல் வைக்கும் முது நெய்யனே சுற்றிய குரவர் கோவே செய்யுமால் வெற்புருவ வெய்யவேல் சுற்றிவிடு கையமால் வைத்த திருமருகோனே.
சுற்றிவிடு
தெய்வ யானை கிளைய வெள்ளை யானை தலைவ தெய்வ யானைக்கினிய பெருமாளே. தெய்வ யானைக்கினிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
உனக்கு அரோகரா.
நம்ம தெய்வ யானைக்கு இனிய பெருமானே, அப்படின்னு அருமையான பாடல்.
இனிய பெருமாள்.
இதெல்லாம் பாடுங்க. உங்களுக்கு எந்த திருப்புகழ் பிடிச்சிருக்குதோ அந்த திருப்புகழை விடாமல் பாடுங்க. இந்த பாடல் பாடினா தான் நம்மளுக்கு இது கிடைக்கும்லாம் கிடையாது. திருப்புகழை பாடணும். திருப்புகழை பாடினாலே முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் தான் அருணகிரி அருணகிரிநாதரை கூப்பிட்டு திருப்புகழ் பாடுன்னார்.
நேரு வச்சாரு பாடுன்னு திருப்புகழ்
அப்போ அந்த திருப்புகழ் மேலே எவ்வளோ ஒரு விருப்பம். திருப்புகழை பாடணும்னாவே விருப்பத்தோடு பாடணுன்றார். இருப்பவள் திருப்புகழ் விருப்போடு படிப்பவர் யாரெல்லாமோ அவங்களுக்கெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருள் சீக்கிரமாக கிடைக்கும்.
பெருமாளுடைய திருவருள்
அந்த திருப்புகழை விருப்பத்தோடு பாடுங்க. அனைவரும் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
திருவருள் தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, விப்பை வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, வள்ளி வாழ்க, சீர் அடியாரெல்லாம் சீர் அடியார் அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஏ போற்றி போற்றி.